எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள், அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாக ஆண்டவர் பேசுகிற ஒரு வார்த்தை. எரேமியாவுக்கே கடுமையான ஒரு நெருக்கடியான சூழ்நிலை. இதுக்கு முன்னாடி பின்னாடி எல்லாம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கரமாக எழுதப்பட்டிருக்கும். ஆனால் இந்த எரேமியா அந்த இடத்துல தேவ ஆவியினாலே சொல்லுகிறார், கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள், அவர் எளியவனுடைய ஆத்மாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தை. ஆம், நாம் கர்த்தரை பாடுகிறவர்களாக, கர்த்தரை துதிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். நெருக்கம்தான், உபத்திரவம் தான், பாடுதான். எதுக்கு மத்தியில நம்ம கர்த்தரை பாடி துதிக்கவே தேவன் விரும்புகிறார். ஏன் துதிக்கணுமா, ஏன் பாடணுமா? அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார். நம்ம ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறவர். பொல்லாதவர்கள் இப்படியாயினும் நம்முடைய ஆத்துமாவை கொள்ளையாடி விட வேண்டும் என்று சொல்லி சுற்றி திரிகிறதை பார்க்கலாம். நம்ம ஆண்டவருக்கு உண்மையா பரிசுத்தமா வாழணும்னு நினைக்கும் போது எப்படியாவது இவனை விழ வைக்கணும் அப்படின்னு சொல்லி பொல்லாதவருடைய கூட்டம் ஒரு பக்கம் செயல்படுகிறது. இன்னொரு பக்கத்துல பொல்லாங்கன், இந்த பொல்லாங்கன் இவர்களை எப்படியாவது விழ செய்து ஆண்டவரை விட்டு தூரப்படுத்த வேண்டும். இந்த பாடுக்கு மத்தியில, நெருக்கத்துக்கு மத்தியில அவர்களை எப்படியாவது ஆண்டவரை விட்டு தூரப்படுத்தி விட வேண்டும் என்று சொல்லி பிசாசானவனும் பொல்லாங்கனும் நம்மளை சுற்றி பார்த்து கொண்டே இருந்து செயல்படுகிறான். ஆனால் ஆண்டவர் பாருங்க, அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்பு வைக்கிறவரா இருக்கிறார். அவர் நம்மை தப்பு வைக்கிற தேவனா இருக்கிறார். நம்முடைய ஆத்துமாவுக்கு விரோதமாக செயல்படுகிறவர்களுடைய கைக்கு, பொல்லாத மனுஷர்களுக்கு, பொல்லாத அந்தகார ஆவிகளுக்கு, பொல்லாங்கனுக்கு கர்த்தர் நம்மை விலக்கி காக்கிறவராக இருக்கிறார். நம்ம ஆத்துமாவை காக்கிறார். ரொம்ப முக்கியமானது நம்முடைய ஆத்துமா. இந்த உலகத்துல என்னைக்குன்னாலும் ஒரு நாள் மரணம் வருவது நிச்சயம் தான் எல்லாருக்குமே. ஆனா நம்முடைய ஆத்துமா இருக்கு பாருங்க, அதுக்கு மரணமே கிடையாது. அது இரண்டாம் மரணமாகிய நரகத்துல சேதப்பட்டுறக்கூடாது.
அந்த ஆத்துமாவை பொல்லாதவருடைய கையில சிக்கிட்டுனா நரக பாதாளத்துல வேதனைப்பட வேண்டியதுதான். ஆனால் கர்த்தர் அந்த பொல்லாங்கனுடைய கைக்கு நம்மை விலக்கி காக்கிறார் பாருங்க. என்ன சூழ்நிலை வந்தாலும், என்ன மரணமே நேரிடுகிறதா இருந்தாலும் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்கு தப்பும்படி கர்த்தர் தம்முடைய விலையேறப்பட்ட ரத்தத்தை கொண்டு, அவருடைய வசனத்தை கொண்டு நம்மை மீட்டெடுக்கிறாரே. ஆகவே கர்த்தரை நாம் பாட வேண்டும். எந்த சூழ்நிலையும் கர்த்தரை துதிக்க வேண்டும். பார்க்கிறோம், பவுலும் சீலாவும் நெருக்கப்பட்ட நேரத்தில், சிறையிலே அடைக்கப்பட்ட நேரத்தில் கர்த்தரை பாடினார்கள், துதித்தார்கள், ஜெபித்தார்கள். யோசபாத்தும் அவருடைய சேனைகளும் நெருக்கப்பட்ட நேரத்தில் கர்த்தரை துதித்தாங்க. கர்த்தரை பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது சத்துருக்கள் தங்களுக்குள்ளாக வெட்டுண்டு விழுந்தாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பொல்லாதவர்களுடைய கைக்கு ஆண்டவர் இந்த நாளிலும் கூட எளியவனுடைய ஆத்துமாவை தப்புவிக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் இருப்பார். ஆண்டவரை பாடுங்க. உங்கள் சூழ்நிலை எப்படி வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல பாடல்களை பாடுங்கள். உங்கள் வாயில எப்பொழுதும் ஆண்டவரை துதிக்கிற துதி இருக்கணும். இந்த காலகட்டங்களிலே சபைகளிலே சினிமா பாடல்கள் எல்லாம் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு காலத்தில் சினிமா பாட்டு ஓடுனா பார்த்துட்டு இப்படியே பஸ்ஸில் போகும்போதெல்லாம் போட்டாங்கன்னா அதை பார்க்குறதுக்கு கூட ஒரு பயமாக இருக்குது. அதாவது ஏன்னா தப்பாக யாராவது நினச்சிருவாங்களோ, நம்ம ஒரு கிறிஸ்தவங்க, இந்த கிறிஸ்தவங்கெல்லாம் உட்கார்ந்து இந்த சினிமா பாட்டை பார்க்குறாங்களேன்னு நினச்சிருவாங்களோ அப்படின்னு ஒரு காரியங்கள் உண்டான நாட்கள் இருந்தது. ஆனால் இப்பொழுது சபையின் ஆராதனை பாட்டிலே சினிமா பாட்டை மாறி போச்சு. கர்த்தருக்கு மேம்பட்டு அப்படி இல்லை. நீங்கள் கர்த்தரை பாடணும், கர்த்தரை பாடணும், கர்த்தரை துதிக்கணும். அதில் சொல்றாரு, கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள். நம்ம எதையாவது துதிக்கக்கூடாது, எதையாவது பாடக்கூடாது, வாயில வந்ததெல்லாம் பாடிட்டு போயிடக்கூடாது. கர்த்தரை பாடணும் அப்படின்னா கர்த்தர் செய்த காரியங்களை எல்லாம் பாடணும். அவர் என்னென்ன காரியங்கள் எல்லாம் செய்தாரோ, அவர் நமக்காக எவ்வளவு தியாகம் பண்ணினாரோ, நமக்காக ஜீவனை கொடுத்ததை, நமக்காக அவர் பட்ட பாடுகளை, நமக்காக அவர் நம் மீது கொண்ட அன்பை, இப்படியெல்லாம் பாடுறதுக்கு நிறைய இருக்கு. ஆகவே நாம் கர்த்தரை பாட வேண்டும், நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும். கர்த்தர் நம்ம துதி வந்து கர்த்தரை தான் துதிக்கிறதா இருக்கணும். அநேக மனுஷர்களை துதிக்கிறது அல்லது உலக ஐஸ்வர்யங்களையே துதிக்க முடியும். உலக ஐஸ்வர்யங்களை துதிக்கிறவங்க சில அதாவது காம்ப்ளெக்ஸ் பாடல்கள்லாம் அன்றைக்கி நிறைய வந்துருச்சு. அதாவது எப்படின்னு சொன்னால் சுய பரிதாப பாடல்கள் அப்படின்னு இதை சொல்லலாம். சுய பரிதாப பாடல்னா உங்கள் பரிதாப நிலையே சொல்லி சொல்லி பாடிக்கிட்டு இருக்கிறது. இந்த பரிதாப நிலையை சொல்லி பாடுறவங்க பரிதாபத்தை விட்டு வெளியே வரவே மாட்டாங்க. சாகிற வர அந்த பரிதாபத்தையே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பரிதாபத்தை சொல்லி பாடவே பாடாதீங்க, கர்த்தரை பாடுங்க. அதனால தான் தெளிவாக எழுதியிருக்கிறாரு எரேமியா சொல்லும்போது, கர்த்தரை பாடுங்க, கர்த்தரை துதிங்கன்னு சொல்லி. உங்கள் பரிதாப நிலையே சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் கடைசி வரை பரிதாபத்தை விட்டு வெளியே வர முடியாது. கர்த்தரை துதிக்க கற்றுக்கொள்ளணும். ஆண்டவரை பரிதாப நிலையை பேசக்கூடாது.
பவுலும் சீலாவும் தான் பரிதாப நிலையில் நாங்கள் சிக்கிக்கிட்டோம், சிறையில் சிக்கிக்கிட்டோம், அடிச்சு விட்டாங்க அப்படின்னே பாடிட்டு கிடந்தாங்கன்னா அவங்க வெளியே வந்திருக்கவும் முடியாது, அவங்களால ஒரு கூட்டம் ஆத்மா ரட்சிக்கப்பட்டிருக்கவும் முடியாது. ஆகவே தேவன் பிசாசோட இது ஒரு வகையான தந்திரம். அதாவது நம்மளை பாட வைக்கிறதே சுய பரிதாப பாடல். நம்ம நிலைமையே பார்த்துக்கிட்டு இருக்க வைக்கும். அந்த பாட்டை பாடின உடனே நம்ம பின் நிலைமையை நினச்சி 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 திரும்ப மறந்தா கூட திரும்ப அதை நினச்சிக்கிட்டே திரும்ப அப்படியே அதிலேயே உட்காந்துருவோம். அப்படி இருக்கவே கூடாது. கர்த்தரை குறித்து நீங்கள் அறிகிற அறிவில் வளர்ந்து அவர் எவ்வளவு காரியங்களை நமக்கு செஞ்சிருக்கிறார், எவ்வளவு மேன்மையான காரியங்களை நம்ம வாழ்க்கையில செஞ்சிருக்கிறார், அதெல்லாம் நினைச்சு ஆண்டவரை பாடணும். அதான் சொல்றார், கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள். அவர் எளியவனுடைய ஆத்மாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்பி வைக்கிறார். நம்முடைய ஆத்மாவை பொல்லாதவருடைய கைக்கு, பொல்லாங்கனுடைய கைக்கு, சத்துருவின் கைக்கு, பொல்லாத மனுஷனுடைய கைக்கு நம்மை தப்பு வைக்கிறவராக இருக்கிறாரு, நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறாரு. நம்முடைய ஆத்மா பாதுகாக்கப்படுமானால் அவருடைய வருகையிலும் நாம் காணப்படுவோம். ஆத்மா நஷ்டமடையும் என்று சொன்னால் அது மிகுந்த துக்கமான ஒன்று. ஆகவே தான் மிக தெளிவாக எழுதுறாரு, அவர் பொல்லாதவனுடைய கைக்கு, அவர் எளியவனுடைய ஆத்மாவை பொல்லாதவருடைய கைக்கு விலக்கி தப்பு வைக்கிறவராக இருக்கிறார். உங்களுடைய ஆத்மாவும் ஆண்டுடைய பார்வையில் விலையேற பெற்றதாக இருக்கிறது. நம்முடைய ஆத்மா ஆண்டுடைய பார்வையில் விலையேற பெற்றதாக இருக்கிறது. ஆகவே தான் நம்முடைய ஆத்மாவுக்காக கிரயமாக தம்முடைய பரிசுத்த ரத்தத்தையே சிந்தினார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வசனம் சொல்லுகிறது, பலிபீடத்தின் மேல இரத்தம் நம்முடைய ஆத்மாவுக்காக பாவ நிவிருத்திக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இயேசுடைய இரத்தமும் நமக்காக சிந்தப்பட்டது. நம்முடைய ஆத்மாவுக்கு பரிகார பலியா அவர் மரித்த இரத்தத்தை சிந்தினது நம்ம ஆத்மாவை மீட்டெடுப்பதற்காக. அவர் நம்முடைய ஆத்ம நேசர், நம்முடைய ஆத்மாவை தப்புவிக்கிறவர், பொல்லாதவருடைய கைக்கு தப்புவிக்கிறவர். ஒருவேளை இவன் கையில எப்படிடா தப்பிக்கிறதுன்னு இன்னைக்கு கலங்கி போய் நின்னீங்கன்னா ஆண்டவரை நன்றாய் பாடுங்கள், நல்லா துதிங்க. ஆண்டவர் உங்க துதியின் சத்தத்தை கேட்பார், உங்கள் பாடலின் சத்தத்தை கேட்பார். அவர் எளியவனுடைய ஆத்மாவை பொல்லாதவர் கைக்கு தப்பி, உங்க ஆத்மாவையும் எப்படிப்பட்ட பொல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நம்மை விலக்கி தப்புவிக்க வல்லவர். உங்களை தப்புவிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். நம்மோடு கூட இருந்து நம்மை தப்புவித்து விடுவித்து ஆசீர்வதிக்கிற தேவன் அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம்